இந்த வேட்டி சட்டையில எம்புட்டு அழகா இருக்கீங்க தெரியுமா? சூப்பரா இருக்கீங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. வாரத்துக்கு ஒருக்கையாவது இப்படி கட்டலாம்ல.
அட நீ வேற, எனக்கு வேஷ்டியே கட்ட தெரியாது. எப்ப உளுன்னு பயத்துல நானே இருக்கேன். ஏதோ நீ ஆசைப்பட்டுட்டியே, அதுக்காக வேஷ்டியே கட்டியிருக்கேன்.
வேஷ்டி கட்டா கூடவா தெரியாது உங்களுக்கு? நல்லா இருக்கு போங்க. அப்ப நீ கல்யாணத்துக்குலாம் நல்லா கம்பீரமா உடுத்துட்டு நீங்க?
அது ஃப்ரெண்ட்ஸ் கட்டி விட்டாங்க. அதுலயும் மூணு பெல்ட் போட்டிருந்தேன் தெரியுமா? திடீர் கல்யாணம், சப்போஸ் எதுவும் பிரச்சனை வந்துட்டுனா வேட்டி எப்படி சரி இழுத்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே மூணு பெல்ட் போட்டிருந்தேன். ஆனா பயமா தான் இருக்கு, எப்போ வந்து விழுமோ எப்போ வந்து விழுமோன்னு திக்கு திக்குன்னு இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? உங்களுக்கு வேஷ்டி கட்ட தெரியாதா? ஐயோ, வேஷ்டி கட்ட தெரியாமையா இருப்பாங்க?
பூமாரி, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க. நம்ம வாழ்க்கை மாதிரி யாருக்குமே அமைஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். I think மோதல்ல ஆரம்பிச்சுட்டு காதல்ல முடிஞ்சிருக்கிறது நம்ம மட்டுமா தான் இருப்போம்னு நினைக்கிறேன். பூமாரி, எனக்கு லைஃப்ல கிடைச்ச பெரிய பெரிய கிஃப்ட்னா அது நீதான்.
இப்ப சொல்லுங்க, அன்னைக்கு எவ்வளவு ஆசையா கோயில்ல வந்து உங்கள்கிட்ட என்னோட லவ் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சு தெரியுமா? டைவர்ஸ் ஆபீஸ்க்கு உடனே கூட்டிட்டு போயிட்டீங்க. எனக்கு மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா? சே, காலேஜ்லாம் படிச்சிருக்காரு, இது கூட புரிஞ்சுக்க தெரியலையே. இதுல லவ் ஃபெயிலியர் வேற, ஒரு பொண்ணு மனசே புரிஞ்சுக்க தெரியல. இவர் எப்படி இன்னொரு பொண்ணு லவ் பண்ணிருப்பாரு அப்படின்னா என் மண்டையில ஓடிச்சு தெரியுமா?
ஆமா பூமாரி, நான் கொஞ்சம் தத்தியா தான் இருந்திருக்கேன் பத்தியா? ச்சே, என்ன நினைக்கும் போது எனக்கே ஷேமா இருக்கே. பூமாரி, கோயிலுக்கு போயிட்டு நேரா மாலுக்கு போறோம், அப்படியே ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுறோம், ஓகேவா?
உம் அதெல்லாம் கூடாது. கோயில் போயிட்டு எப்பவும் வீட்டுக்கு தான் போகணும். கோயில் போயிட்டு வேற எங்கிட்டும் போனா நம்ம கூட வர கடவுள் அங்கிட்டு போயிரும் சொல்லுவாங்க. இன்னைக்கு எங்கேயும் போக போறது இல்ல, கோயில் போயிட்டு நேரா வீட்டுக்கு போக போறோம், சரியா? பூசாரி ஐயா, அர்ச்சனை கொடுக்கணும். பேரு விக்ரம், மகம் நட்சத்திரம். என்னம்மா புதுசா கல்யாணம் ஆனவங்க மாதிரி இருக்கீங்க? அர்ச்சனை கொடுத்தா தம்பதி சகிதம் ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கணும். என்ன உன் பேர் என்னம்மா? உன் பேரும் சொல்லு, ரெண்டு பேருக்கு சேர்த்தே அர்ச்சனை பண்ணிடுவோம்.
பூமாரி, ரேவதி நட்சத்திரம்.
அம்மா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரதான் தனித்தனியா அர்ச்சனை கொடுப்பாங்க. கல்யாணம் ஆகிட்டுன்னு வையேன், புருஷனுக்கு தனியா பொண்டாட்டிக்கு தனியா அர்ச்சனை கொடுக்க கூடாது. கொடுத்தா தம்பதி சகிதம் ரெண்டு பேருக்கு தான் அர்ச்சனை கொடுக்கணும், சரியாம்மா?
என்ன சாமிகிட்ட ரொம்ப பெரிய பிரார்த்தனையா இருக்கும் போல இருக்கு.
விக்ரம், பேசாம சாமி கும்பிடுதேல என்ன? எப்ப பாரு லொட லொட லொடன்ட்டு அர்ச்சனை கொடுத்துட்டு இருக்காரு. சாமியை கும்பிடுங்க. கடவுளே, எங்களுக்கு இன்னையில இருந்து நல்ல நாளா இருக்கணும், எங்க வாழ்க்கையை நல்லபடியா ஆரம்பிக்கணும் கும்பிடுங்க.
ஏய் கள்ளி, நான் மனசுல நினைச்சதா நீ நினைச்சிருக்க. இன்னைக்கு ஜமாய் தான் போ. பூமாரி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னோட ஸ்மைலு, உன்னோட கோபம், உன்னோட வெக்கம் எல்லாத்துக்கும் நான் அடிமை.
தம்பி இந்தாங்க, அர்ச்சனை முடிஞ்சது. தீர்க்க ஆயுஷ்மான் பவா. எங்க காசு இருந்து தட்டுல போடணும், காசு போடுங்க. தம்பி, புதுமான தம்பதினால என்னால முடிஞ்ச ஒரு சின்ன அட்வைஸ். இங்க பாருங்க தம்பி, என்ன பிரச்சனை வந்தாலும் ஒருத்தங்க ஒருத்தங்க விட்டு கொடுத்து அன்போடையும் அரவணைப்போடையும் நூறு ஆண்டு காலம் சந்தோஷமா குழந்தை குட்டியோட வாழணும். என்ன தம்பி?
ஆ சரிங்க பூசாரி ஐயா, ரொம்ப நன்றி.
சரிங்க பூசாரி ஐயா, போயிட்டு வர்றோம்.
அரேஞ்ச்மெண்ட்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. அன்னைக்கு கல்யாணம் அன்னைக்கு அன்னைக்கு கூட ரொம்ப செம்ம டெக்கரேஷனா இருந்த. சே, முக்கியமான நாள் இன்னைக்கு. இன்னைக்கு டெக்கரேஷன் இல்லைன்னா எப்படி? ரமேஷ்ட மட்டும் ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த ரூமே சொர்க்க பூமி மாதிரி மாத்திருப்பான். ஆனா அவன் பயங்கர காண்டில இருக்கான் அன்னைக்கு. இப்ப ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டான், கண்டிப்பா திட்டியே திட்டு விடுவான். சரி, இருக்கிறத வச்சு அரேஞ்ச் பண்ணுவோம், நம்ம ரூம் தானே.
சாரு ரொம்ப கனவு கண்டுட்டு இருக்காரு போல இருக்கு. ம், இப்படியே விடக்கூடாது, அவரை கொஞ்சம் கடுப்பேத்தி பாப்போம். ம், என்ன சொல்லி கடுப்பேத்தலாம்? ஆ, மாமாக்கு ஆபீஸ்ல ஏதோ ஒர்க் இருக்கான், உங்களை வர சொன்னாங்க, நீங்க கண்டிப்பா போயே ஆகணுமா அப்படி சொல்லுவோம். கண்டிப்பா கடுப்பாயிருவாரு. விக்ரம், என்ன எங்க உட்காந்துருக்கீங்க?
ஏய், இந்த நேரம் இங்கதான் இருக்க முடியும், வேற எங்க போக முடியும்? எப்படி என்னோட அரேஞ்ச்மெண்ட்லாம் சூப்பரா பக்காவா இருக்குல்ல? ரெண்டு மூணு பாட்டுலாம் யோசிச்சு வச்சிருக்கேன், பாட்டுடா கேக்குறியா?
என்னது பாட போறீங்களா? பாட்டெல்லாம் அப்புறம் பாடிக்கலாம். உங்களை மாமா ஆபீஸ்க்கு வர சொன்னாரு. அங்க ஏதோ நைட் இருக்காமே, ஒத்தையில செய்ய ஒரு மாதிரி இருக்கு, அவனும் வந்தா சீக்கிரம் ஒர்க் முடிஞ்சிரும், அவனை வர சொல்லுமான்னாரு. கிளம்புங்க கிளம்புங்க.
ஏய், என்ன விளையாட செய்யற நீ? இவ்வளவு ஆசையோட உட்காந்துருக்கேன், இந்த நேரம் அப்பா வர சொன்னாரு. என்ன பொய் சொல்லாத பூமாரி, அப்பா என்ன நைட்டு வரவே சொல்ல மாட்டாரு. அப்பாவும் இருக்க மாட்டாரு, வந்து பாரு அப்பதே.
அப்ப சொல்றேன் நான், என்ன பொய்யா சொல்றேன்? எனக்கு என்ன, மாமா வர சொன்னாரு, போவதும் போவதும் உங்க விருப்பம். சொல்ல சொன்னா நான் சொன்னேன், அம்பிட்டுதான். அப்புறம் நீங்க இந்த பாட்டு படிச்சாலும் சரி, இல்ல படுத்து தூங்கினாலும் சரி, எனக்கு என்ன, நான் அத்தை கூப்பிட்டாங்க போறேன்ப்பா. பாவம், கொஞ்ச நேரத்துல என்ன அழுகுறாரு போல இருக்கு. போக விளையாடுறோமோ? விளையாடுவோம். அவர்கிட்ட விளையாடாம வேற யார்கிட்ட விளையாட போறோம்?
என்ன விளையாட்டு சொல்றாளா, சீரியஸா சொல்றாளா? விளையாட்டுக்கு சொன்னா ஓகே, சீரியஸா அப்பா போன் பண்ணி சொல்லியிருந்தா அது எப்படிடா அப்பா போன் பண்ணி சொல்லுவாரு? நம்மள்ட்டே போன் இருக்குதானே செய்யுது. அப்படி இருந்தா டேரக்டா நமக்கே போன் பண்ணி டேய் நைட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்கு வான்னு சொல்லியிருப்பாரு. இவ்வளவு நாள் கூப்பிடாதவரா இப்ப கூப்பிட போறாரு? கண்டிப்பா வாய்ப்பே இல்லடா, இவதான் ஏதோ ஜெயில் விடுறா.
இன்னும் கிளம்பல நீங்க, சீக்கிரம் கிளம்பி போங்க. பாவம் என்ன அர்ஜென்டா என்னமோ, மாமா கூப்பிட்டுருக்காரு, எந்த யோசிச்சுட்டு இருக்கீங்க? நான் போறேன்ப்பா.
ம், இவ பேச்சும் சரியில்லை, அப்பா வேற கூப்பிட்டு போறேன்னு சொல்றா, வாய்ப்பே இல்ல. ஒருவேளை நம்ம கடுப்பத்தி பாக்குறாளோ? இருக்கலாம். ஏய் விக்ரம், கன்ஃபார்ம் கடுப்பத்தி தான் பாக்குறா. விட்டுருவேனா நானு? ஏய் நில்லு. ஆமா, எங்க போற நீ? உன்னை எங்கேயும் போக விட போறது இல்ல நானு. அப்பா எப்படி என்ன கூப்பிட்டாரு? ம், பாபா அப்பாக்கு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு கேட்போம், எதுக்கு அப்பா கூப்பிட்டாரு என்னன்னு. இந்த நேரம் அப்பா கூப்பிடுறாங்களே, ஏதாவது விஷயம் கண்டிப்பா இருக்கும். வா, ரெண்டு பேரும் ஸ்பீக்கர் போட்டு பேசுவோம், வா.
இல்ல நீங்களே ஃபோன் கேளுங்க. நான் சும்மா சொன்னீங்க. இந்நேரம் யாராவது கூப்பிடுவாங்களா? அதுவும் மாமா அப்பதே வந்து தூங்கியாச்சு. வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்கு எதுவும் தெரிஞ்சுக்கிட கிடையாது. ரூம்குள்ளேயே இருக்கணும். சும்மா உங்களை கடுப்பேத்தி பார்த்தேன் மட்டும்தான்.
நினைச்சேன் நீ பேசுற தோரணையே சரியில்லைன்னு. இப்ப நான் எப்படி கடுப்பேத்துறேன்னு பாக்குறியா? வா பூமாரி, நம்ம லைஃப் இவ்வளவு நாள் எப்படியோ தொடங்கி எப்படியோ போயிட்டோம். இனி அப்படி இருக்கக்கூடாது. இனி நம்ம லைஃப், நமக்கான லைஃப், ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். என் லைஃபே நீதான் பூமாரி. ஏதோ பேச்சுக்கெல்லாம் நான் சொல்லல. இவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனி நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கும் நிறைய அர்த்தம் இருக்க போகுது. உன்னை நான் புரிஞ்சுக்கணும், என்ன நீ புரிஞ்சுக்கணும். நீ கோயில்ல கூட சொன்னாங்களே, ஒருத்தங்க ஒருத்தங்க விட்டு கொடுத்து நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும்னு.
விக்ரம், இன்னில இருந்து நம்ம வாழ்க்கைய நல்லபடியா வாழணும். கூடிய சீக்கிரம் மாமாக்கும் அத்தைக்கும் கையில ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்கறது நம்ம கடமை. என்ன நான் சொல்றது?
Poomari, I love so much. நம்ம வாழ்க்கை நமக்கானது. நம்ம வாழ்க்கை ஃபுல்லா ஸ்வீட் மெமரிஸ் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன, நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கலாமா?
என்பதென்ன ஓராடு கோபுரம் ஆடை செல்லும் போது ஓர் காமன் போல் வரும். குறும்புகள் குறையாது, தெளிவுகள் தெரியாது. காதலுக்கு இடவாரி ஆயுதமானது. என்னை தேடி தேடி தீ முட்டுகிறாய்.
என்ன மணி பத்தாவது போது அக்கா இன்னும் காணல. காலையில சீக்கிரம் வந்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள நம்பி நம்ம பாத்திரத்தை வேற விளக்கல, துணி வேற போட்டது போட்டபடி கிடக்கு, வீட்டை பெருக்கல. வருவாங்களா? ஐயோ, அத்தை வேற வெளியே போனவங்க இன்னும் வரல. வந்தாங்கன்னா ஆட போறாங்க, வீடை எப்படி போட்டுட்டு சொகுசா மெத்தையில இருந்து தூங்கிட்டு இருக்கே அப்படின்னு. ஐயோ கடவுளே, அக்கா சீக்கிரம் வந்துடட்டு. அவங்கள நம்பி தானே நான் எந்த வேலையும் செய்யாம இருக்கேன். இன்னைக்கு ஒரு பாடம் கற்பிச்சு கொடுக்கணும் அத்தைக்கு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீ என் மருமக இல்லம்மா, என் மகளா உன்னை பாத்துக்கிட்டீங்க, உன்னை ஒரு வேலை செய்ய விட மாட்டேன், நீ வந்து சும்மா இருந்தா போதும், என் பையனை பாத்துக்கிட்டாலே போதும், அப்படி இப்படிலாம் பேசி எதையாவது சொல்லி மனசை மாத்தி பொண்ணை கட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம்லாம் உங்க சுயரூபம்லாம் தெரியுது. இவரை கூட நம்ம நம்பி ஏமாந்துட்டோமே. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசினாரு, உன்னை அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன், யார் என்ன சொன்னாலும் உன்னை கண்கலங்காம விட மாட்டேன்னா டைலாக் பேசினாரு. ஆனா இப்போ அத்தை என்ன சொன்னாலும் அதான் வேத வாக்குன்னு கேட்டு ஆடிட்டு இருக்காரு. அம்மா பேச்ச கேக்குறது தப்பு இல்ல, பொண்டாட்டி பேச்ச மட்டுமே கேட்டு நடக்கணும் நான் சொல்ல வரல. அதுக்குன்னு பொண்டாட்டிக்கு கொடுக்குற மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும்ல.
அம்மா சொல்றது எல்லாமே சரின்னா தப்பு இருந்தா அம்மா நீ செய்யறதும் தப்புன்னு சுட்டி கட்ட வேண்டாம், அதெல்லாம் சொல்ல மாட்டாராம். எங்க அம்மா எது சொன்னாலும் சரிதான், அதை கேட்டுதான் நடந்தாகும்னா எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இவரை மாதிரி ஆளுகள் இருக்கனாலதான் இவங்கள மாதிரி மாமியாருக்கு திருந்தவே மாட்டுக்காங்க. அக்கா வரட்டு, இன்னைக்கு அத்தைக்கு சரியான பாடம் கத்து கொடுக்கணும். அது மட்டும் இல்ல இவருக்கும் தான். ஏற்கனவே ரெண்டு நாள் ஆச்சு நம்ம அவர்கிட்ட பேசி, கொஞ்சம் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே இருப்போம். அவருக்கா புரியணும்ல நம்ம பண்ணது தப்பு தான், அதான் அவ அப்படி இருக்கா அப்படின்னு. எப்ப பாரு நம்மளே போய் பல்ல பல்ல காமிச்சா நம்ம பண்றது சரியா தப்பான்னு கூட அவருக்கு தெரியாது. நம்ம பண்றது சரி, அதான் அவ நம்மகிட்ட வந்து வந்து பேசுறான்னு நினைப்பாங்க. நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. ஆரம்பத்திலே அவர் தப்பு பண்ணா நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க, உங்களோட என்ன பேசவே விருப்பம் இல்லை அப்படி இப்படி ஆரம்பத்துல சண்டை போட்டிருந்தோம். நம்ம பண்ண தப்பு சரின்னு அவருக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு முட்டாளு, ஆள் இல்லாத அனாதை தானே, அவர் என்ன சொன்னாலும் அதான் வேற வாக்குன்னு நினைச்சுக்கிட்டு நம்பிட்டு இருந்துட்டோம். இனி அப்படி இருக்க போறது இல்லை இந்த பவித்ரா. ஐயோ இவர் வேற வேலைக்கு கிளம்புற டைம் ஆயிட்டேன், சொல்லிட்டு போவாரு. என்ன இன்னும் காணோம்? கோவத்துல போயிட்டாரா? சே சே அப்படிலாம் பண்ண மாட்டாரு. எவ்வளவு கோவம் நம்ம பட்டாலும் நம்மகிட்ட சொல்லிட்டு தானே போவாரு. பாப்போம் வர்றாரா என்னன்னு.
பவி, இப்ப எப்படிமா இருக்கு? உடம்புக்கு பரவாயில்லையா? தலை சுத்துது, வாந்தி வருதுன்னு சொன்னேன்ல, வாயேன் ஒரு எட்டு ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சிட்டு வந்துடலாம்.
வேண்டாம், இது எப்பவும் வர தலைச்சித்து வாந்தி தான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போகும். இருக்கட்டுங்க, முடியலன்னா சாயந்தரம் சொல்றேன், அப்புறம் வேணா ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம்.
ஏன் பவிமா வர வர சிரிச்சு கூட பேச மாட்டுக்க? நம்ம ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி எவ்வளவு நாள் ஆச்சு. என் மேல கோவமா? கோவப்படாத பவி, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன்ல, அம்மா கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், பெரியவங்க வேற அப்படிலாம் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல பவி. ஏன் பவி முகத்தை பார்த்து பேசு பவி முதல்ல.
இதெல்லாம் பேசுறீங்க சரி, யார் யார் இந்த வீட்டுல என்னென்ன தப்பு பண்றாங்கன்னு அதையும் நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல தான். சிரிச்சு பேசி எத்தனை நாள் ஆகுது தெரியுமான்னு கேக்குறீங்க, அது எனக்கு தெரியும். இந்த வீட்டுல நான் மட்டும் தான் தப்பு பண்ற மாதிரியே பேசுறீங்களே, அதான் என்னால தாங்க முடியல. சரிங்க தான், என்கிட்ட பேசி உங்க டைம்லாம் வேஸ்ட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்ல. என் உடம்ப நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. வேலைக்கு போறதையா நீங்க நிப்பாட்டுவானே, போங்க தான்.
பவிமா இப்படி வேண்டா வெறுப்பாலாம் பேசாத பவி, மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குடி. உனக்கு வர முடியல, இன்னைக்கு போகணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வா ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் போயிட்டு ஏதாவது ஹோட்டல்ல போய் எப்படி சாப்பிட்டுட்டு முடிஞ்சா படம் எதுவும் பார்த்துட்டு வரலாமா பவி? பவி பேசு பவி, எனக்கு உன்னை விட்டா யாரு இருக்கா பவிமா?
தான் உங்க டைமை வேஸ்ட் பண்ணாங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க. எனக்கு உண்மையாவே முடியல, தலை சுத்துது, இப்ப கூட ஒரு மாதிரி ஒமட்டெல்லாம் இருக்குது. தயவு செஞ்சு வேலைக்கு போங்க, உங்கள்ட்ட எனக்கு பேச கூட முடியல. இப்படி ரெண்டு மூணு நாள் காய போட்டாதான் இவருக்கும் புத்தி வரும். என்னெல்லாம் பேசிட்டாரு, எங்க அம்மா அப்படிதான் பேசுவாங்க, நீ தான் பொறுத்து போகணும் அப்படின்னு அடிக்க வர செஞ்சுட்டார்ல. நம்ம ஒரு தப்பு பண்ணி அதுக்கு திட்டு வாங்கி அடி வாங்கினா கூட சரின்னு சொல்லலாம். எந்த தப்பும் பண்ணாம நம்மளே அதட்டி அடிக்கிறனா இவர்கிட்ட பேசவே கூடாது. ரெண்டு மூணு நாள் நல்லா காயிட்டு. என்ன வீட்டுல யாரையும் காணல? பவித்ரா அத்தை.
ஹை, அக்கா வந்துட்டாங்க. அப்பா இப்பதான் திருப்தியா இருக்கு. அத்தை உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு சரியான படம். ஒரு மருமகள் இல்ல, ரெண்டு மருமகள் சேர்ந்து உங்களுக்கு ஒரு வழி ஆக்க போறோம். அக்கா இந்த வரேன். என்ன வீட்டுல யாரையும் காணல? இந்த அத்தை வெளியே போவாங்களே, தினமும் போயிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியலையே. நம்ம பாட்டு எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரி ஒருக்கா கூட கூப்பிட்டு பாப்போம், பவித்ராவாது வருவாள்ல. அத்தை அத்தை இருக்குத்த, இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் உங்களை வச்சு செய்ய போறோம். என்னையும் இப்பதானே கல்யாணம் ஆன புதுசுல என்ன பாடுபடுத்தினேன். ம் உன் டார்ச்சர் தாங்க முடியாம தானே தனி குடுத்தனமே போனேன். எனக்கு என்ன தனி குடுத்தனம் போகணுன்ட்டு ஆசையா? சே சரி, என்னையாவது டார்ச்சர் பண்ணதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. நான் அடுத்தடுத்துல இருந்து வந்த பொண்ணு ஒண்ணும் போடாம வந்துட்டேன். சரி, ஆனா இப்ப வந்த பொண்ணு அப்படி இல்லையே, உன்னோட சொந்தக்கார பொண்ணு தானே. ம் அந்த பொண்ணை ஒரு அம்மா இல்லாத பொண்ணுன்னு கூட பார்க்காம என்ன பாடுபடுத்திட்டு இருக்க? என்னை விட ஆயிரம் மடங்கு பொறுமையானவ அவ. அவளே அவ்வளவு தூரம் கோபப்படுறான்னா எம்புட்டு தூரம் டார்ச்சர் பண்ணிருப்ப. இந்த வர்றேன், அதுக்கு தானே வந்திருக்கேன் இன்னைக்கு. என்ன ஒரு நாள் வா காலங்காத்தால வரமாட்டா, அதிசயமா வந்திருக்கா, என்னவா இருக்கும்? ஆ வாமா, என்ன நல்லா இருக்கியா? ஆ இருக்கேன் த. ஒரே தலை சுத்து வாந்தி, இருக்க முடியல. இப்ப கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் என்னை அவர் விட்டுட்டு ஏதோ வெளியூருக்கு போனமாமா போயிருக்காரு. வீட்டுக்குள்ளேயே ஒத்தையில இருக்க ஒரு மாதிரியா இருக்குதே. அதுவும் இல்லாம வகை வகையா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, ஆனா வச்சு சாப்பிட முடியல, ஒரே ஒமட்டலா இருக்கு. அதான் உங்க கை பக்குவமே தனியா இருக்கும், உங்க கையால சாப்பிடணும்னு ஆசையா இருக்குதே, அதான் வந்தேன். அத்தை எனக்கு உங்க கையால மட்டன் தொக்கு பண்ணி கொடுக்கலா? இல்ல மட்டன் பாய வச்சு கொடுத்தா கூட ஓகே. என் கையால மட்டன் தொக்கா? ஆமா, என் பேத்தி எங்க? அவளை அங்கன்வாடியில சேர்த்துட்டேன். வீட்டுல டார்ச்சர் தாங்க முடியல, இருக்க விட மாட்டுக்கா, நிக்க விட மாட்டுக்கா, எப்ப பாரு தூக்கி வச்சுட்டே வேலை செய்யுங்க. முன்ன முடியும், இப்ப முடியுமா என்ன? என்ன என்னாலேயே என்ன நடக்க முடியல. இதுல அவளை தூக்கிட்டு நான் எங்கிட்டு நடக்குதுக்கு? அதான் அங்கன்வாடியில கொண்டு விட்டுட்டேன். அவங்களே கொண்டுட்டு போயிட்டு அவங்களே கொண்டு விட்டுருவாங்க ரெண்டு மணிக்கு. என்னத்த உக்காந்துட்டிய? ஆசையா உங்க கையால சாப்பிடலான்னு வந்தா. அத்த அத்த எனக்கு மட்டன் பாயா, மட்டன் தொக்கு, மட்டன் குழம்பு எது வச்சாலும் ஓகே, ஏதாவது எனக்கு செஞ்சு கொடுங்க அத்தை. என்ன திடீர்னு என் கையால சாப்பிடணும்னு வந்திருக்க? உன் புருஷன் தானே உனக்கு தினமும் சமைச்சு போட்டுட்டு போறான்ட்டு கேள்விப்பட்டேன். அக்கம் பக்கம்லாம் பேசுதே, அவன்கிட்ட சொல்ல வேண்டியதானே? நல்ல மட்டன் குழம்பு மட்டன் பாயா எல்லாம் வச்சு தருவான்ல. என்னத்த என்ன இருந்தாலும் நீங்க சமைக்கிற மாதிரி வருமா? அவருக்கு என்ன தெரியும்? இப்ப ஒரு நேரம் கூட்டி போட்டுருந்தாரு, காரத்தை தட்டியிருந்தாரு, ஏதோ சமைக்கிறாரேன்னு சாப்பிடுறேன். உங்க பக்கம் வந்துருமா என்ன? அத்தை அத்தை உங்க கையால செஞ்சு கொடுங்க அத்தை. அது இல்லாம நான் அன்னைக்கு பூரா இங்கதான் இருப்பேன். அவர் ராத்திரி பதினொரு மணிக்கு வந்தா உண்டு, இல்ல காலையில தான் வருவேன், அம்மா கிட்ட இருந்துக்கோன்ட்டாரு. அத்தை எனக்கு சமைச்சு கொடுங்க அத்தை. பொறு பொறு சமைக்கிறேன். இந்தா காலையில உன் குழந்தை மட்டன் வாங்கி கொடுத்துட்டு போனான். அவளும் தலை சுத்தல் வாந்தின்ட்டு கிடக்கான். எல்லாரும் இப்படி கிடந்துக்கிட்டா வயசானவங்க நாங்க என்ன செய்ய முடியும்? உனக்கு வேணா நான் கட் பண்ணி கொடுக்குறேன். எல்லாம் குக்கர்ல தானே வச்சுறேன்.
என்னத்த உங்க கையால சாப்பிட ஆசையா வந்திருக்கேன், மறுபடியும் நீயே சமைச்சு சாப்பிடுன்னு சொல்றீங்களே. எனக்கு ரொம்ப பசிக்குத்த. வயித்துல உங்க பேரன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி எத்துக்கான் தெரியுமா? அவன் எத்துறதுக்கே நான் ரெண்டு கப்பு பாய தினமும் குடிக்கணும். இந்த சனியதுக்கு எங்கிட்ட வந்துச்சு? ஆத்தா வீட்டுக்கு போக வேண்டியதானே, வகை வகையா செஞ்சு தட்டுவல்ல. ஆமா, அங்க மட்டன் வாங்குறதுக்கெல்லாம் ஏது வக்கு வக்கு இருந்தா அங்க போயிருப்பாள்ல, வக்கு இல்லாதனால இங்க வந்திருக்கா. சரி, பவித்ராட்ட சமையல் பண்ண சொல்லுவோம். இவளுக்கு நாம செஞ்சு போடணும்னு தலையெழுத்தா. ஏ பவித்ரா, ஏ பவித்ரா, மட்டன் காலையிலே பாண்டி வாங்கி கொடுத்துட்டு போனா எல்லாம் நான் கட் பண்ணி தரேன், நீ சமையல் பண்ணிடு. என்ன அவளுக்கு ஏதோ அக்கா கறிக்கு பசிக்குதான், அதான் கொஞ்சம் சில்லுன்னு வச்சு கொடு. நான் எப்படி தே வைக்கிறதுக்கு? நானே முடியாம கிடக்குறேன். நான் எங்கிட்ட போட்டு வைக்கிறதுக்கு? கடையில வாங்கி கொடுக்க வேண்டியதானே. என்னால சமைக்கவே முடியாது, ரொம்ப தலை சுத்தினாப்புல இருக்குது. அவரு காலையிலே ஹாஸ்பிட்டல் வரியா நான் கூப்பிட தான் செஞ்சாரு. நான் தான் வேணாம் சாயந்தரம் பாத்துக்கலான்னே. அவர் வேலை எதுவும் செய்யாத படுத்து ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு போனாரு. அதானே பவித்ரா பரவாயில்ல, நம்ம சொல்லி கொடுத்த மாதிரியே நல்லா நடிக்கிறல. என்னால முடிஞ்சா நான் என்ன செய்யவா மாட்டேன் தே. இதுக்கு முன்னமே வீடெல்லாம் இப்படி போட்டிருப்பானா, பாத்திரம் கூட பூசல பாருங்க. என்னால முடியாது தே, எனக்கு எதுவுமே வேணாம், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா போதும் தே. என்ன பவித்ரா உனக்குமா உடம்பு முடியல? தலை சுத்துதா? ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணி பார்க்க வேண்டியதானே. ஏதோ நல்ல செய்தி தான் இருக்க போகுது. உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு ஊசியை போட்டு தொலைய வேண்டியதானே. அதுக்குன்னு எந்த நேரம் கிடத்தியே போட்டிருந்தா, வீடான வீட்டுல எல்லாரும் கிடத்தி கிடத்தி போட்டிருந்தா வீடு வழங்குமா என்ன? அத்தை உங்களுக்கு முடியலன்னா நான் செஞ்சு கொடுக்குறேன், உங்க மகனுக்கு முடியலன்னாலும் நான் எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன். எனக்கு முடியலன்னு யாரும் செஞ்சு கொடுக்க வேணாம். எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கவாது விடலாம்ல அத்தை. ஏன் அத்தை, நானும் உங்களை மாதிரி மனுஷி தானே, என் உடம்பு ஒன்றும் இரும்பு இல்லையே. அப்படி போட வருவாள. அத்தை உங்க கையால ஒரு ரசமும் ஒரு சிக்கன் சுக்கா இருந்தா கூட போதும். ஆஹ் அப்புறம் டாக்டர் டெய்லி எனக்கு முட்டை சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. காலையில எழுந்திரிச்சு வந்து எதுவுமே சாப்பிடல, வயிறு தீயா பசிக்குது. ஒரு முட்டை ஆஃப் ஆயில் போட்டு தந்தா கூட ஓகே. விளங்கி போச்சு. இவ்வளவுக்கெல்லாம் சமைச்சு போகணும் நமக்கு தலையில எழுதியிருக்கா என்ன? சரி, இவன் எங்கிட்ட கொண்டு விட்டான்? ஆத்தாக்காரி வீட்டுல கொண்டு விடாம. அத்தை பசிக்குது அத்தை. பொறு பொறு செஞ்சு கொண்டு வரேன். அக்காலும் தங்கச்சியும் ஆளுக்கு ஒரு மூலையில போய் படுத்து தூங்குங்க. பத்து நிமிஷம் தானே, சமையல் பண்ணிட்டு கூப்பிடுதேன். ஏய் பவித்ரா சூப்பரா நடிக்கிற. எப்படி நம்ம நடிப்பு, நம்மள தானே இவ்வளவு நாள் வேலை வாங்கியிருக்கு. அதை இன்னைக்கு நம்ம வேலை வாங்குறோம் சரியா? முத சமைச்சிட்டு வரட்டு, அதுக்கப்புறம் பாரு பாத்திரத்தை பூசு, வீட பெருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேலையா வாங்கிருவோம். எனக்கே ஆச்சரியமா தாங்க இருக்கு. ஐயோ சாப்பிடும்போது விக்கல் எடுத்தா ஒரு கப் தண்ணி கொண்டு வாங்கன்னு சொன்னா கொண்டு வர மாட்டாங்க. இன்னைக்கு சமையல் பண்ண போறாங்களா? ஆச்சரியமா இருக்கு. ஆனா கொஞ்சம் பாவமாவும் இருக்குக்கா. பேசாம இரு, இந்த பாவம் புண்ணியமா பார்க்கவே செய்யாத. அவங்க என்ன நம்மகிட்ட பாவம் புண்ணியம் பார்க்கவே செய்யாங்க? இல்ல இல்ல, நம்ம மட்டும் பார்க்கணும். இன்னைக்கு ஒரு நாள் நம்ம என்ஜாய் பண்ணுவோம் அவங்கள வேலை பார்க்க வச்சுட்டு. வா பெட்ரூம்ல பேசாம ஏசியை போட்டு தூங்குவோம். அவங்க ரூம்ல ஏசி இருக்குல்ல. கேடு கட்டவளுக கேடு கட்டவளுக, இவ்வளவுக்கெல்லாம் சமைச்சு போகணும் என் தலையை எழுதியிருக்கேன் என்ன? ச்சே, எனக்கு ஒரு கப்பு தண்ணி தரதா இருந்தாலும் இந்த பவித்ரா தான் கொண்டு தருவா. ஓக்கத்தவளுக்கு சமைச்சு போட வேண்டியதா இருக்கு. எல்லாம் இந்த கெட்டின பயக்களை சொல்ல வேண்டியதா இருக்கு. முடியலைன்னா அவ ஆத்தாகாரி வீட்டுல கொண்டு போட வேண்டியதானே, இங்கேயா கொண்டு விடுவான் அறிவு கட்ட பய.
சிக்கன் சுக்கா வேணுமா, பாயா வேணுமா, தினம் ஒரு முட்டை திங்கணுமா, நல்ல இவளுக்கு அவிச்சு கொட்டுனா போதும், பக்கனே அது திம்பாளுக. ச்சே, இவ்வளவுக்கு போய் செஞ்சு கொடுக்கமே. எல்லாம் என் மகனுக்கும் என் பேர குழந்தைகளுக்காண்டி செய்யறேன். இவளுக்கு யார் செஞ்சு கொடுப்பா? கல்யாணம் மூணாம் மாசத்துல என் மகன் இழுத்துட்டு போனவ தானே. ச்சே, நம்மளாம் இவளுக்கு செஞ்சு போகணும்னு என்ன இருக்கு? அக்கா ரொம்ப சிரிக்காதீங்க, எப்ப வராங்கன்னு சொல்ல முடியாது, திடீர்னு வந்துருவாங்க. நம்ம பண்றது மட்டும் ஆக்டிங் தெரிஞ்சு கொன்னே விடுவாங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்காது, கண்டுபிடிக்காத அளவுக்கு தான் நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம். பவித்ரா, இது கூட ஜாலியா தான் இருக்குது. என்ன நல்ல என்டர்டைன்மெண்ட். ஏய் என்ன சமையலாம் ரெடி ஆயிடுச்சு. சுக்கா பண்ணேன், கொஞ்சம் காடை வாங்கியிருக்கான் போல, காடையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. அத்தை அதுக்குள்ளே சமையல் பண்ணிட்டீங்களா? நான் சொன்னேன்ல பவி, அத்தை ஸ்பீடா சமையல் முடிச்சிருவாங்க. நம்மள மாதிரி இல்ல, அஞ்சே நிமிஷத்துல தான் பாக்குற மாதிரி தான் இருக்கும், அதுக்கடையில சமையல் பண்ணி முடிச்சிருவாங்கன்னு சொன்னேன் பத்தியா. டேஸ்டும் எப்படி இருக்கும்னு நினைக்கேன், சூப்பரா பண்ணுவாங்க. அத்தை கையால தினமும் சாப்பிட ஆசையா தான் இருக்கு. என்ன செய்ய, அவரே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஆமாடி ஆமா, உனக்கு ரொம்ப தான் குளிர் விட்டு தெரியுதே. தினமும் வருவ, தினமும் வா, உனக்கு வடிச்சு உன் வாயில தட்டுறேன். ம் தினமும் மட்டும் வா. சாத்துலையும் சாம்பார்ல ரசத்துல எல்லாத்துலயும் உப்பையும் காரத்துடையும் மாதிரி போட்டுருதேன். அப்புறம் எப்படி சாப்பிடுத வகையா எப்படி இங்க வர்றேன்னு பாக்குறேன் நானும். பவி, நான் சொன்னேன்ல, அத்தை மட்டன் வச்சா அப்படி இருக்கும். எங்க கல்யாண புதுசுல மட்டன் குழம்பு வச்சிருந்தாங்க. எப்பா இன்னும் அந்த ருசியை நாக்கிலே நிக்கணும் பாரு. அது மட்டும் இல்ல, சாயங்காலம் மிளகா பஜ்ஜி போட்டு கொடுத்தாங்க, செம்மையா இருந்து. அத்தை எனக்கு சாயந்தரம் மிளகா பஜ்ஜியும் சட்னி வச்சு கொடுக்குறீங்களா அத்தை? சூப்பரா இருக்கும். நீங்க கல்யாண புதுசுல போட்டு கொடுப்பீங்களே, எப்பா என்ன ருசியா இருக்கும். ஆமாடி பட்டு, இன்னைக்கு நீங்க இங்கதான் இருக்க போறீங்க. என்ன ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சா? இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? அத்தை அவளுக்கு பாத்ரூம் போகணும் போல, கொஞ்சம் கொண்டு விட்டுருங்க அத்தை. இந்த பிள்ளைக்கு எப்ப பாரு நான் எப்பமா சாப்பிட தட்டு எடுக்கணும் அப்பதான் பாத்ரூம் வரும்னு சொல்லுவா. இவளுக்கு இதே ஒரு வேலையா போச்சு, கொஞ்சம் கூட்டிட்டு போயிட்டு வாங்க அத்தை. பெத்த பிள்ளைக்கு பாத்ரூம் போகுது, அதை கூட கழுவி விட துப்பு இல்ல. அப்படி இவளுக்கு தீவனம் முக்கியமா போச்சு. அடியே, நான் ஒரு நாள் தான் உனக்கு தினமும் இங்க தேர போகணும்னு நினைச்ச, அதுக்கப்புறம் பாரு இந்த விசாலத்தோட ஆட்டத்தை நீ பாப்ப. பரவாயில்லையே, வடிவேலு காமெடி மாதிரி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க. நம்ம மாமியார் பரவாயில்ல போல, தினமும் இங்க இருந்து சாப்பிட்டு மாமியார் கடுப்பேத்திட்டு இருக்கலாம் போல இருக்க. பவித்ரா பரவாயில்லையே, நம்ம மாமியார் திருந்திட்டுன்னு நினைக்கேன். எது சொன்னாலும் நம்ம முறைக்கும், நம்மள பத்து கேள்வி கேட்கும். இப்ப சத்தமே இல்லாம எது சொன்னாலும் சரி எஜமா சரிங்க எஜமான்னு சொன்ன மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பவித்ரா. அக்கா அவங்க லேசுப்பட்டவங்கன்னு நினைக்காதீங்க, அமைதியா இருக்காங்கன்னா அதுக்கு பெருசால பெருசா ஒரு ஆப்பு ரெடியா இருக்கும். எனக்கு தெரியும் அவங்கள பத்தி, கொஞ்சம் பார்த்தே ரிவெஞ்ச் எடுங்க, இல்ல நமக்கு தான் ஆபத்து. அதையும் இன்னைக்கு பாத்துரும் பவி. என்னென்ன ரிவெஞ்ச் கொடுக்க முடியுமோ எல்லாம் கொடுத்து இந்த மாமியார ஒரு வழி ஆக்கிதான் இன்னைக்கு போக போறேன். சாப்பிடு.